Hello friends, good morning. இன்றைக்கி வந்து சண்டேங்க. இந்த பீகார் மாநிலத்தில் வந்து இன்றைக்கி சத் பூஜா. அதனால எங்கள் ஃப்ளாட்டில் கீழே பாருங்கள், கார் பார்க்கிங்கில் கார் எல்லாம் காலிங்க. பைக் மட்டும் சில பைக் கொஞ்சம் இருக்குது. இந்த இந்த சைடு இருக்குதா, இந்த பக்கம் ஃபுல் காலி. அதே மாதிரி இந்த இடத்துலலாம் கார் இருக்கும். இங்கே கார் எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காலி. ஒரு ஒரு எத்தனை கார் இருக்குது மொத்தம்? நாலு கார் தாங்க நிற்கிது. மொத்தம் இருபத்தி ஒரு வீடு. அதில் வந்து ஒரு பதினெட்டு வீட்டில் கார் இருக்குது. இந்த பதினெட்டு வீட்டில் வந்து நாலு கார் தான் நிற்கிது. மீதி எல்லாம் அப்படியே காலியாக இருக்குது எங்கள் ஃப்ளாட்டில் கீழே. அப்புறம் அந்த சைடு வந்து துர்கா பூஜா, சாரி சத் பூஜா, அதனால வந்து அங்கிட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு அப்புறமா வீடியோஸ் எடுத்து காட்டுறேங்க. நம்ம ஊரில் எல்லாருக்கும் ஸ்கூல் தீபாவளி முடிஞ்சு ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். இந்த ஊரில் வந்து லீவுங்க. நம்ம ஊரில் பொங்கலுக்கு எப்படி லீவு கிடைக்கும், அந்த மாதிரி இங்கே வந்து சத் பூஜாவுக்கு லீவு கிடைக்கும். அப்புறம் எங்கள் ரோடு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கானுங்க. இனிமேல் தான் சிமெண்ட்டு போடுவாங்களா இல்லை அப்படியே விடுவானுங்கன்னு தெரில. முன்னாடி இருந்ததுக்கு எப்படியோ ஓகே, வண்டி வந்து வந்து போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாய்.